என்ன வேணாலும் செய்யுங்க, ஆனா ஒண்ணு, நான் எனது என்பதை விடாமல் இறைவனுடைய திருவடி பேரு எந்த உயிருக்கும் கிடைக்காது. யான் எனது என்னும் செருக்கு அற்ற இடமே திருவடியாம் கந்தர் கலிவெண்பா. யான் எனது என்னும் செருக்கு அறுப்பான் வானோர்க்கு மிக்க உலகம் புகும். என்னை நான் என்பது அறியேன் இரவாவதும் அறியேன் என்று நம் பெருமக்கள் அதை இழந்து நிற்கிறாங்க. என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. இழந்ததுனால தாங்க முருகனை பெற்றார் அவரு. என்னை இழந்ததுனாலதான் அவனை பெற முடிஞ்சது. மணிவாசகர் தன்னை இழந்தார், சிவத்தை பெற்றார். நீங்க எப்படி என்னை இழப்பது? இழத்தல் என்பது வேற ஒண்ணும் இல்லை, நான் செய்தேன் என்ற நினைப்பை இழந்துரு, அவர் செய்தாருங்கிறதை இழந்துரு. எல்லாம் நான் செய்யல, சிவம் செய்தது, அவர் செய்யல, சிவம் இவ்வளவு எளிமையானதாச்சே, இது என்ன கடினம்? சொல் எளிமையானது, நிற்பதுதான் கடினமா நிற்கும். ஏன்? எனக்கு மனித உருவங்கள் தான் கண்ணுக்கு தெரிகிறதே ஒழிய அந்த உருவத்தை இயக்குகிற திருவருள் என் கண்ணுக்கு புலனாவதில்லை. நான் ஆட்களை பார்த்து பார்த்து தான் முடிவு பண்றேன். இவர் எனக்கு ரொம்ப பிடித்தமானவர், அவர் செஞ்சா சரியா தான் இருக்கும். அவர் எனக்கு பிடிக்காது, அவர் எது செஞ்சாலும் பிடிக்காது. இப்படித்தானே நான் முடிவு பண்றேன். இந்த இடத்துல நிற்கும் போது நான் எங்க இந்த பிறவியை கடப்பது?